காதல் வலிதான் ரொம்ப பெருசுன்னு சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு நாள் கதவுக்கு இடையில கையை விட்டு பாருங்க, அப்ப தெரியும் எந்த வலி பெருசுன்னு. ஓகேவா? என்னதான் நீங்க வாழ்க்கையில மாறி மாறி எட்டு போட்டாலும் எல்லார் வாழ்க்கையிலயும் ஒரு ஏழரை இருப்பது நிச்சயம்தாங்க. இந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? வாழ்க்கையில கீழே விழுந்து எந்திரிக்கிறத விட காலையில தூக்கத்துல இருந்து எழும்புறதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுனா, யாராவது நமக்கு சீரியஸா அட்வைஸ் பண்ணும்போது வர்ற சிரிப்பை அடக்கிக்கிட்டு அப்படியே குனிஞ்சு நின்னு ரொம்ப சீரியஸா இருக்கிற மாதிரி நடிக்கிறது தான். கல்யாணம் ஆகி ஒரு 5-6 மாதம் அனுப்புறோம். ஒரு கணவன் தன் மனைவி கிட்ட கேட்டான், நான் சிரிக்கும் போது என் கண்ணத்துல அழகா குழி விழுதே, அதை பார்த்தா நீ என்ன நினைக்கிறேன்னு. அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா நண்பர்களே? அவசரப்பட்டு படுகுழியில விழுந்துட்டனோ அப்படின்னு நினைக்கிறேன்னு சொன்னா. ஒரு காலத்துல குழந்தை பிறந்து எழும்பி நடந்து பேச ஆரம்பிச்சதுமே புக் எடுத்து படி படின்னு எல்லாரும் சேர்ந்து வீட்டுல உயிர் எடுப்பாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குது பாத்தீங்களா? குழந்தை பிறந்ததுமே போட்டோக்கு போஸ் கொடு போஸ் கொடுன்னு அதை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. இந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? அவ திட்டிட்டா, இவ திட்டிட்டா, அவ பேச மாட்டேங்கிறா, இவ பேச மாட்டேங்கிறான்னு நைட்டு ஃபுல்லா தூக்கம் வர மாட்டேங்குது. அப்படியே மணியை பார்த்து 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 படுக்க வேண்டியிருக்கு. ஆனா மத்தியானம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு 5 நிமிஷம் ஆக மாட்டேங்குது, தூக்கம் அப்படியே வருது. என்ன மானங்கெட்ட உடம்போ. ஃபோன் பண்ணா எடுக்கிறது கிடையாது, மெசேஜ் பண்ணா ரிப்ளை கிடையாது. ஆனா நேர்ல பார்க்கும்போது மட்டும் ஒன்னும் நடக்க மாதிரி ஈடு பல்ல கட்ட வேண்டியது. ஒரு ஸ்கூல்ல tamil வாத்தியார் ஒருத்தர் கிளாஸ் எடுக்க தொடங்கினாருங்க. அவர் சொன்னாரு, உலகம் ஒரு நாடக மேடை அப்படின்னு சொல்லி முடிச்சது தாங்க மிச்சம். ஒரு பொண்ணு படார்னு எழும்புச்சுங்க. எழும்பி சொல்லுது, அப்படியா சார், அப்படின்னா எனக்கு விஜய் ஜோடியா போடுங்க சார், ஏன்னா அவர் தான் நல்லா டான்ஸ் ஆடுவாரு, எனக்கும் கூட சேர்ந்து நல்லா ஆடணும் அப்படின்னு சொல்லிச்சுங்க. சின்ன வயசுல மிஸ்ஸுக்கு பயப்படுறதும் பெரிய வயசுல மிஸ்ஸுக்கு பயப்படுறதாங்க ஆண்களின் சாபம். ஒரு டாக்டர் நமக்கு நிறைய நோய் இருக்கணும்னு நினைப்பாரு. அதே சமயம் ஒரு வக்கீல் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கணும்னு நினைப்பாரு. ஆனா நம்ம நிறைய சம்பாதிச்சு நிறைய நகைகளோடையும் பணங்களோடையும் இருக்கணும்னு நினைக்கிற ஒரே நல்ல உள்ளம் யாருன்னு சொல்லுங்க பாக்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? இல்லையா? ஓகே, நானே சொல்றேன். வேற யாரு? திருடன் தான். ஒருத்தன் டாக்டர்கிட்ட போய் சொன்னானா, டாக்டர் நீங்க சொன்ன மாதிரி நான் டெய்லி அல்வா சாப்பிட்றேன், ஆனா என் தொப்பை குறையவே மாட்டேங்கு அப்படின்னு. ஆனா உடனே டாக்டர் என்ன சொன்னாருன்னா, அட நாசமா போனவன, நான் உன்னை அல்வா சாப்பிட சொல்லலடா, அளவா சாப்பிட சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். சரித்திரத்தை புரட்டி பார்த்து நான் கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதாங்க. நாம வாழணும்னா நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், எதை பத்தியும் கவலைப்படாம. சோறு தாங்க முக்கியம். சோறு வேணும்னா கண்டிப்பா அரிசி வெந்துதான் ஆகணும். அதுபோலத்தான் வாழ்க்கையில பக்குவம் வேணும்னா கண்டிப்பா நொந்துதான் ஆகணுமுங்கோ.
சமைக்கிறத விட கொடுமை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது தான். என்னத்த சொல்ல. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிச்சு இத்தனை வருஷம் ஆகியும் இப்ப கூட தூங்கும்போது ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ லேட்டா போற மாதிரியும், எக்ஸாம் எழுத லேட்டா போன மாதிரியும், ஹால் டிக்கெட்டை மறந்து வச்ச மாதிரியும் தான் கனவு வருதுய்யா. இதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன். நானும் எக்ஸாம்ல எனக்கு தெரிஞ்ச இசு, வாசு, ஆம, நோனஸ் எல்லாத்தையும் போட்டு எக்ஸாமை நல்லபடியா எழுதி கொடுத்துக்கிட்டு வந்தா, அடுத்த நாள் டீச்சர் பேப்பர் தரும்போது தான் தெரியுது அது மேக்ஸ் எக்ஸாம்னு. ஒரு மனைவி கணவனுக்கிட்ட கேட்டாளாம், எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு. அதுக்கு கணவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? நீ ஏதாவது கோவத்துல இருக்கும்போது என் மேல பூரிக்கட்டை தூக்கி எறிவல்ல, அந்த டைம்ல நான் குனிஞ்சிட்டேன்னு வையேன், அது நம்ம காம்பவுண்டை தாங்கி அது எதிர்த்த வீட்டுக்காரன் மேல விழுந்துச்சுன்னு வையேன், அதுதான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னு அவன் சூப்பரா எக்ஸ்பிளைன் கொடுத்தான். ஓகேவா? எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்களேன். நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒண்ணு சொல்லவா உங்ககிட்ட, பெண்கள் ரொம்ப அமைதியானவங்கங்க. ஆனா எப்ப தெரியுமா? தூங்கும் போது மட்டும். வங்கியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இருந்தாதான் அங்க இன்ட்ரெஸ்ட் வரும்.